கிருஷ்ணகிரி அருகே உள்ள துருஞ்சிப்பட்டி கிராமத்தில் இருபத்தி நான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அர்ஜுனன் தவசு விழாவில் குழந்தை வரும் வேண்டி தவசு மரத்தினை வணங்கிய பெண்களை அர்ஜுனன் தாண்டி அருளாசி இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் கிருஷ்ணகிரி அருகே உள்ள துருஞ்சிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நொள்ளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் மகாபாரத பெருவிழாவினை துருஞ்சிப்பட்டி தின்னக்கழனி குட்டூர் மோட்டூர் கீழ்புதூர் மேல்புதூர் பெருமாள் நகர் புதுப்பேட்டை லைன் கொல்லை சிப்பாயூர் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த திருவிழா கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வருகிறது பத்தொன்பது நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் திரு கல்யாணம் மட்டுமின்றி தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஓம் ஸ்ரீ சக்தி நாடக சபா குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு பாண்டவர் பிறப்பு அர்ஜுனன் அம்பு வளைப்பு காண்டாவனம் பகடை துகில் உரித்தல் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வருகிறது இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ஜுனன் தபசு விழா நடைபெற்றது இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அளிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ஜுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தவசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் குழந்தை வேண்டியும் நல்ல மழை பெய்து விவசாயம் செலுத்திட யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் சுமிச்சகமாக வாழவும் கால்நடைகள் செழிக்கவும் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் பெண்களும் தவசு மரத்தினை சுற்றி வணங்கி வழிபட்டவர்களை அர்ஜுனன் தாண்டி அருளாசி வழங்கினார் பின்னர் தவசு மரத்தில் இருந்து வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் படிப்பீச்சை ஏந்தி பெண்கள் மாடிப்பிச்சை ஏந்தி பிரித்து நூதன ஈடுபாட்டில் ஈடுபட்டனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கவுண்டர்கள் மாந்திரி கவுண்டர்கள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கிராமங்களை சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் உங்கள் டேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க